ஒரு செவிலியர் உதவியாளர் எப்படி தனது வேலையை இழக்கும் ரிஸ்க் எடுத்து நூற்றுக்கணக்கான முதியவர்களை காப்பாற்றினார் தெரியுமா? மீரா ஒரு முதியோர் இல்லத்தில் பணிபுரிந்து வந்தாள். ஆனால் விரைவில் ஏதோ தவறு நடப்பதை கவனித்தாள். முதியவர்களின் மருந்துகள் காணாமல் போயின. விவரிக்க முடியாத காயங்கள் தோன்றின. மேலும் ஆழமாக பார்த்தபோது நிதி மோசடி, பணியாளர் பற்றாக்குறை மறைப்பு, ஆபத்தான நிலைமைகள் கண்டுபிடித்தாள். மேலாளர்கள் அவளை மிரட்டினர். குடியேற்ற பிரச்சினைகள் காரணமாக நாடு கடத்துவதாக பயமுறுத்தினர். ஆனால் அவள் தனது மனசாட்சியை கேட்டாள். ரகசியமாக ஆதாரங்களை சேகரித்து மாநில அதிகாரிகளிடம் புகார் அளித்தாள். முடிவு அற்புதமாக இருந்தது. வசதி மூடப்பட்டது. முதியவர்கள் சிறந்த இடங்களுக்கு மாற்றப்பட்டனர். மீரா விசில் புளோவர் பாதுகாப்பு பெற்று நோயாளி வழக்கறிஞராக ஆனாள். அவளது தைரியம் முதியோர் பராமரிப்பு முறையில் பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுத்தது. சரியானதைச் செய்வது எப்போதும் வெகுமதி அளிக்கும்.